பொறுமையா முழுமையா புரிந்து கொள்ளுங்கள் இந்த பதிவை. கண்டிப்பா இது ஒரு ஆழ்ந்த புரிதலை நமக்குள் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் அடியேனுடைய சிறிய விண்ணப்பம். இறைவனை வணங்குகின்றோம், மனமாற வணங்குகின்றோம், நிறைய விஷயங்களை இறைவனிடம் கேட்கின்றோம். இப்போ அவரா வழியை வந்து என் வாழ்க்கைக்கு அல்லது எனக்கு அருள் புரிய மாட்டாரா அப்படிங்கிற எண்ணமானது நமக்குள் இருக்கிறதல்லவா? தார்மீக அடிப்படையில் நமக்கு அந்த உரிமை இருக்கிறது. அப்பாவிடம் அதை எதிர்பார்ப்பது உரிமைதான் என்றாலும் அவர் யாருக்கு வழியை வந்து உதவுகிறார் அல்லது வழிகாட்டுகிறார் அப்படின்னா ஒரு பக்குவப்பட்ட ஆன்மாவிற்கு, பக்குவப்பட்ட ஆன்மாவிற்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றி, இந்த பிரபஞ்சத்தின் இயக்கங்களை பற்றி சரிவர புரிந்து கொண்டு அவன் அருளை மட்டுமே வேண்டி ஏங்கி நிற்கின்ற ஆன்மாக்களுக்கு அவர் வந்து வழியை வழிகாட்டுகிறார். அந்த முக்தி நிலையை அடைவதற்காக அவரே வழியை வந்து வழிகாட்டுகின்றார். இப்போ சாதாரண வாழ்க்கையில தான் நாங்கள் வாழ்கிறோம். இப்போ தான் சிவபெருமானை வழிபட ஆரம்பிச்சிருக்கோம். அவரை பற்றி இப்போ தான் தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறோம். இப்போ தான் அவர் என்னை ஆட்கொண்டது போல ஒரு உணர்வு ஏற்படுகிறது. இந்த காலகட்டங்கள்லாம் அவரை தவிர என் சிந்தையில் வேறு எந்த எண்ணமும் இல்லை. இந்த காலகட்டங்களில் அவரே வந்து என்னை வழிநடத்தி போக மாட்டாரா அப்படின்னா, எப்பவுமே பசித்திருக்கின்ற கன்றானது அம்மா அப்படின்னு அழைக்கும் போது அதன் தாயிடமிருந்து பாலானது கிடைக்கும். பசித்திருக்கின்ற கன்றானது அம்மாவிடம் அம்மா என்று அழைக்கும் பொழுது பாலானது கிடைக்கிறது. அதே போல நமக்கு அந்த தாகம் ஏற்பட வேண்டும். இறைவனின் அந்த அருளை பெற வேண்டும் என்ற தாகம் ஏற்பட வேண்டும். மனதானது பக்குவப்பட வேண்டும். ரொம்பவே முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் அதுதான். பிறந்திருக்கோம், இந்த பிறப்பு எதற்குன்னே இன்னும் நமக்கு தெரியல அப்படிங்கும் போது அதை உணர முற்பட வேண்டும். அந்த பிறப்பின் ரகசியத்தை உணர முற்பட வேண்டும். அதற்கு இறைவனின் துணை கண்டிப்பாக வேண்டும். இறைவனின் துணை இல்லாமல் இதை உணர்ந்து கொள்ள முடியுமானா கட்டாயமாக உணர்ந்து கொள்ள முடியாது. அப்ப என்ன செய்வது? இப்ப குரு இல்லையே, நான் என்ன செய்வது? இறைவனின் நாமத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருங்கள். இறைவனின் நாமத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு, ஒரு சிலருக்கு கொடுப்பனை இருக்கும். அவர் பிறந்த அந்த சூழ்நிலையே அப்படித்தான் இருக்கும். அவருக்கு முறையான குரு கிடைத்திருப்பார், சரியான வழிகாட்டுதலிலே சென்று கொண்டிருப்பார். அவரையும் நம்மையும் ஒப்பிடக்கூடாதல்லவா? நமக்கு அந்த சூழ்நிலை இல்லாவிட்டாலும் கூட எப்பொழுதுமே இறைவனை மனதில் நிறைத்து கொண்டு, சிவபெருமானை மனதில் நிறுத்தி கொண்டு அவர் நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருங்கள். நமக்கு வாழ்க்கையில ஒரு தெளிவு வேண்டும். நாம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதோட ரகசியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை மனதில் நிறுத்தி எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நினைவிலிருந்து கொஞ்சமும் தவறாது அவர் நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்போமே ஆனால், அவரின் அந்த பாசத்திற்காக அவரின் அந்த அருளுக்காக ஏங்கி கொண்டிருப்போமே ஆனால் இறைவனின் கருணை பார்வை நம் மீது படும். கடைக்கண் பார்வை பட்டால் போதும், கடைக்கண் பார்வை பட்டால் போதும். அதன் பின்னர் நம் வாழ்க்கையில என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ, எதை பற்றிய தேடுதலை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டுமோ அதற்கான வழிகாட்டுதலை எல்லாம் இறைவன் முறையாக நம்மளுக்கு வழிகாட்டுவார். குருவாக நின்றோ அல்லது குருவாக வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். அதை தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வானின்று அழைக்கும் மலை போல இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொள்ளென்று தயங்குவார். ஆனின்று அழைக்கும் அதுபோலின் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே அப்படின்னு திருமூலர் ஐயா வந்து தெளிவாக குறிப்பிடுறார். நான் இறைவனை எதற்கு வணங்குகின்றேன், இறைவனை ஏன் கூப்பிடுகிறேன்னா ஞானம் கருதியே. இந்த ஞானம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதற்காக நான் வருந்துகின்றேன், அதற்காக இறைவனிடம் மன்றாடுகின்றேன். நான் அவர்கிட்ட பொண்ணு கேட்கல, பொருள் கேட்கல, இந்த வாழ்க்கையில சுகத்தை கொடுன்னு கேட்கல, இந்த பிரபஞ்சத்தை ஆள வேண்டும் என்று கேட்கவில்லை. இந்த உள்ளே, இந்த உடலுக்குள்ளே இருப்பது அந்த அற்புத ஆன்மா, அதுக்கு ஒரு விழிப்பு நிலையை கொடு, அது தன்னை யார் என்று உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, அந்த ஞானத்தை எனக்கு கொடு அப்படின்ட்டு தான் நான் சிவபெருமானிடம் கேட்டுக்கொள்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாம் செய்ய வேண்டும் அதுதான். என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த உடலுக்குள் இருக்கின்ற இந்த ஆத்மாவிற்கு தன்னை உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு இறைவா அப்படின்ட்டு தான் ஐயனிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதற்காக தொடர்ந்து அவரிடம் விண்ணப்பம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த உலக பற்றுகளை சிக்கிக்கிட்டீங்கன்னா அந்த ஆன்மாவை பற்றி யோசிக்கிறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. ஓடிக்கிட்டே இருக்கும், காலங்கள் ஓடிவிடும். பிறந்து 10 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, 40 வருஷம் ஆச்சு, 60 வருஷம் ஆச்சு, 80 வருஷம் ஆச்சு, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னா எந்த இடத்துல எந்த நேரத்தில் நம்மளோட ஆன்மாவோட அந்த விழிப்பு நிலைக்காக இறைவனிடம் வேண்டி இருக்கிறோம் நினைத்து பாருங்கள். 10 வயசுல நல்லா படிக்கணும், 20 வயசுல நல்லா சம்பாதிக்கணும், 30 வயசுக்குள்ள நல்ல கல்யாணம் ஆகணும், 40 வயசுக்குள்ள நல்ல குழந்தைகள் அமைய வேண்டும், 50 வயசுக்குள்ள வீடு கட்டணும், 60 வயசுக்குள்ள பேரம் பேத்தியெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி எண்ணங்களே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இறைவனை பற்றிய அந்த சிந்தனை எந்த காலத்தில் நமக்கு ஏற்பட போகிறது?
இப்ப இருக்கிறதெல்லாம் அந்த லௌகீக வாழ்க்கையில தவறு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனா அதையும் மீறி ஒரு சக்தியை உணர வேண்டும் அல்லவா? நாம் ஏன் இந்த உலகத்துல பிறந்திருக்கின்றோம் என்று உணர வேண்டும் அல்லவா? அதற்கு இறைவனை நாடி செல்ல வேண்டாமா? இறைவனிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டாமா? அந்த விண்ணப்பத்தை வைப்பதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டாமா? அந்த நேரத்தை முறையாக ஒதுக்கி இறைவனிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது கிடைக்கின்ற அந்த அதீத சுகத்தை, அந்த அதீத இன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டாமா? தன்னை உணர்தலின் மூலமாக கிடைக்கின்ற ஒரு அற்புதமான உணர்வானது எந்த நிலையிலும் யாராலும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதத்தான் ஞானியர்களும் சித்த பெருமக்களும் நம்மளுடைய குருமார்களும் தெளிவாக எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னை உணர்தலுக்கு முன்னால் தனிமையை நாடு. இறைவன் ஆலயத்திலே தனிமையாக இருந்து பழகுங்கள். இறைவன் ஆலயத்திலே தனிமையாக அமர்ந்து உற்று நோக்கும் பொழுது, உங்களை உற்று நோக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனின் கருணை பார்வையானது உங்கள் மீது படும். நீங்கள் அந்த ஏக்கத்தை வளர்த்து கொண்டே செல்லும் பொழுது, இறைவா, இந்த உடலுக்குள் இருக்கின்ற இந்த ஆன்மாவிற்கு தன்னை உணர்ந்து கொள்ள வாய்ப்பை கொடு அப்படிங்கிற அந்த எண்ணமானது ஏக்கமாக மாற வேண்டும். அந்த ஏக்கமானது தாகமாக மாற வேண்டும். அந்த தாகமானது தணிக்க முடியாததாக மாற வேண்டும். அவ்வாறு மாறுகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த வேண்டுதலுக்கு இறைவன் செவிமடுப்பார். நீங்க எதையுமே கேட்கல, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எதையுமே நீங்க கேட்கல. நீங்க எதை கேட்கிறீங்கன்னா அற்புதமான ஒரு வரத்தை கேட்கிறீர்கள். உங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறீர்கள். அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறீர்கள். அதை இறைவன் எப்பொழுதுமே இல்லை என்று சொல்வது இல்லை. எந்த சுகபோகங்களுக்கு ஆசைப்பட்டும் நீங்கள் கேட்கவில்லை. உண்மையான இந்த வீடு பேறு இன்பம் போன்ற அருமையான அந்த இன்பத்தை இறைவனிடம் நீங்கள் வரமாக கேட்க துடிக்கிறீர்கள். இந்த பிறப்பில்லா நிலையை கொடுத்து இந்த ஆன்மாவை உன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள் என்று கேட்க விரும்புகிறீர்கள். அதற்காக மன்றாடுகிறீர்கள் என்னும் பொழுது அதற்கான வழியை இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார். அதற்கான திருவிளையாடல்களையும் இறைவன் உங்களது வாழ்க்கையில் நடத்துகின்றார். கண்டிப்பா அந்த உணர்தல் ஏற்படும் பொழுது நாம் ஏன் இங்க வந்து பிறந்தோம், அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா புரிய வரும். அப்படி புரிய வரும் பொழுது அந்த வாழ்க்கையானது மிகவும் இனிமையானதாக இருக்கும். கடினமான சூழ்நிலைகள் நம்மை கடந்து போனாலும் கடந்து போக விட்டு விடுங்கள். நீங்கள் அதை தடுக்க நினைத்தாலும் தடுக்க இயலாது. எவ்வளவு கடுமையான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதை உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அதெல்லாம் ஈசனோட செயல். அப்புறம் அவர் தீர்மானித்ததை தடுத்து நிற்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு யோசிச்சோம்னா சரியானதாக இருக்கும். ஆம், நம்மால் ஆவது எதுவும் இல்லை. ஈசனோட அந்த கண்ணசைவு இல்லாமல் எதுவும் இங்கு நடைபெறுவது இல்லை என்ற உண்மையை தெரிந்து கொண்டால் போதுமானது. அவரை சரணடைந்து விட்டால் போதுமானது. வாழ்க்கையில எல்லாம் எது உண்மையான இன்பமோ அது எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறும் இறைவன் கருணையினாலே. ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।